நியூ இந்தியா அஷூரன்ஸ் தூய்மை பாரதம் கமிட்டி சார்பாக தூய்மை இந்தியாவை உருவாக்குறதுக்காக நம்மளுடைய எண்பத்தி நாலாவது வார்டில் இந்த பணியை வந்து துவங்குறாங்க. அதற்கு நாங்கள் வந்து கவுன்சிலர் சார்பாக எஸ்டிபிஐ கட்சியின் மூலமாக எங்களுடைய சப்போர்ட்டை, முழு ஒத்துழைப்பை நாங்கள் வந்து கொடுக்குறோம் அவங்களுக்கு.
அவங்களும் நல்ல
அவங்களும் நல்ல ஒரு இதாக வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க.
Chairman madam.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த தூய்மை இந்தியா பணியை வந்து மேற்கொண்டு மரம் நடு விழா வந்து நாங்கள் வந்து துவங்கி வைக்கிறோம். அதே மாதிரி சாலைகளை வந்து நம்ம தூய்மையாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு அவேர்னஸை வந்து விழிப்புணர்வை பேரணியாகவும் நாங்கள் கொண்டுட்டு போகிறோம்.
New India takes pride in being associated with Ward number eighty-four, uh, Coimbatore Municipal Corporation, on its cleanliness drive as part of Swachhata Hi Seva mission of the Government of India. So, uh, New India has actually participated in a cleanliness drive. We have cleansed areas around this corporation office, and we are also planting many trees inside this area, which is maintained by the by this ward. Uh, our grateful thanks to Miz Anil, Alina Begum, Alima Begum for uh, participating and cooperating with us on this initiative.
Halima.
Uh, many thanks uh, for the corporation in uh, you know assisting us in this mission. We are doing a lot many activities in and around Coimbatore, and uh, we appreciate Coimbatore citizens uh, for encouraging the, us in this initiative. Thank you, Nandrigal.
Kovai மாநகராட்சி எண்பத்தி நாலாவது வார்டு சார்பாக தூய்மை இந்தியாவை முன்னிறுத்தி இன்றைக்கு வந்து ஸ்வச் பாரத்தோடைய முன்னிறுத்தி தூய்மை பணி வந்து இந்த வார்டில் வந்து மேற்கொள்கிறாங்க. New India assurance assurance private கம்பெனிகளுடைய எம்டியாக இருக்கக்கூடிய திருமதி கம் கவர்மெண்ட் கம்பெனியுடைய தலைமை நிர்வாகியாக இருக்கக்கூடிய திருமதி மேடம் கிரிதா கிரிஜா சுப்பிரமணியம் அவர்கள் மற்றும் அவர்களுடைய ஊழியர்கள் குழு இணைந்து இன்றைக்கு எண்பத்தி நாலாவது வார்டில் வந்து தூய்மை பணி வந்து மேற்கொண்டு தூய்மை பணி குறித்து பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய பேரணியையும் நடத்தி இருக்கிறார்கள். அதே போன்று இன்றைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இப்போ அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இந்த நடைபாதை பூங்காவில் திருமதி கிரிஜா சுப்பிரமணியம் அவர்கள் மரம் நட்டு ஒரு பசுமையை இந்த வார்டில் வந்து வளர்க்கணுங்கிற அடிப்படையில், பசுமையை ஏற்படுத்தணுங்கிற அடிப்படையில் அந்த நிகழ்வையும் தொடங்கி வைக்க இருக்கிறாங்க. இந்த பார்க்கை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல வா நடைபாதை பூங்காவாக இந்த மக்களுக்கு வந்து பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தேவையான வசதிகளை இங்கே ஏற்படுத்தி தருவதற்கும் அதற்குண்டான சப்போர்ட் பண்ணுறதுக்கும் திருமதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து எங்களுடைய வார்டு சார்பாகவும் எங்களுடைய இந்த வார்டினுடைய மக்கள் சார்பாகவும் எங்களோட நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோம். பொதுவாகவே வந்து ஜிஎம் நகர் இந்த வார்டை பொறுத்தளவுக்கு நிறையா ஆஹ், குப்பைகள் கூலங்கள்லாம் இருந்தது போக நம்ம வந்து இப்போ வந்து அதை நல்ல ஒரு சுத்தமான ஒரு வார்டாக, குப்பை இல்லாத வார்டா வார்டாக நாம் வந்து மாற்றி இருக்கிறோம். ஆஹ், பொதுமக்களுடைய ஒத்துழைப்போட அந்த பணி இங்கே வந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதற்கு சப்போர்ட் செய்வதுமாகவும் இவர்களுடைய பணியும் இங்கே வந்து மேற்கொண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆஹ், இது வந்து தொடர்வதற்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.